தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது நமது முன்னோர் வாக்கு. தமிழக கிராமங்களில் எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த தெருவுக்கு சென்றாலும் ஏதாவது ஒரு கோவிலை நம்மால் தரிசித்துவிட முடியும். ஆனால் நடந்து சென்றால் கூட அரை மணி நேரத்தில் அந்த ஊரை சுற்றி வந்துவிடக்கூடிய ஒரு மிகச்சிறிய கிராமத்தில் 33 கோவில்கள் இருக்கிறது என்றால் வியப்பாகத்தானே இருக்கும். ஆம், ஆன்மீக மனம் கமழும் பெருமைக்குரிய அந்த கிராமத்தின் பெயர்தான் பெரும்பேர் கண்டிகை. காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் வட்டத்தில் அமைந்திருக்கிறது இந்த சிறிய கிராமம். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அச்சரப்பாக்கத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவு பயணித்தால் இந்த கோவில் கிராமத்தை அடைந்து விடலாம். பெரும்பேர் கண்டிகைக்கு மேற்கு திசையில் பெரும்பேர் ஏரி ஒன்று அமைந்திருக்கிறது. இந்த கிராமத்தை சுற்றியிருக்கும் வயல்வெளிகளுக்கெல்லாம் இந்த ஏரிதான் நீர் ஆதாரம். இந்த ஏரியின் கரையில் வயல்வெளிகள் சூழ அமைந்திருக்கிறது ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருக்கோவில். பெரும்பேர் கண்டிகையில் காணப்படும் கோவில்களில் மிகவும் பிரபலமானது இந்த கோவில். இங்கு காணப்படும் சிவலிங்கம் மணலால் ஆன சுயம்புலிங்க திருமேனி. அதனால்தான் இறைவனார் தான் தோன்றீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். செப்பு கவசம் இறைவனுக்கு அணிவிக்கப்பட்டு அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. இத்தலத்து அன்னை தடுத்தாட்கொண்ட நாயகி என்னும் சிறப்பு பெயருடன் அழைக்கப்படுகிறாள். மேலிரு கரங்களில் அங்குசம் பாசம் தாங்கியும் கீழிரு கரங்களில் அபய வரத முத்திரைகளை தாங்கியும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறாள் இந்த அன்னை. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் அருள் புரியும் இறைவனை இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் பெரும்பேரூர் ஆளுடையார் ஸ்ரீ கரணீஸ்வரமுடையார் என்றும் திருத்தாந்தோன்றி மகா ஸ்ரீ கரணீஸ்வரமுடையார் என்றும் குறிப்பிடுகிறது. சோழர் கால கற்றளி இது. வீர ராஜேந்திர சோழனால் இந்த ஆலயம் கட்டப்பட்டதாக இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. இந்த கல்வெட்டுக்களில்தான் பெரும்பேர் கண்டிகையை பற்றியும் அதன் வரலாற்று சிறப்பை பற்றியும் குறிப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த கிராமம் பெரும்பேரூர் என்றே அந்த கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கோவிலில் காணப்படும் கல்வெட்டு ஒன்றில் பெரும்பேரூரான திரிபுவன நல்லூர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிராமத்தின் நுழைவு வாயிலில் உள்ள கைலாசநாதர் கோவிலின் 16ஆம் நூற்றாண்டு காலத்திய கல்வெட்டு ஒன்றில் பெரும்பேறு பாளையம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சோழர்கள் காலத்தில் ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்திற்கு கீழ் அடங்கிய ஸ்ரீ மதுராந்தக சதுர்வேதி மங்கலத்துக்கு உட்பட்ட கிராமம் இது என்று குறிப்பு காணப்படுகிறது. ஒரு காலத்தில் சோழர்களின் குதிரைப்படை இந்த ஊரில் பாடி அமைத்து தங்கியிருந்ததாக செவி வழி செய்தி நிலவுகிறது. குதிரை படையினர் தங்கி இருந்ததால் இந்த கிராமத்திற்கு கண்டிகை என்று பெயர் வந்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள். கண்டி என்றால் மந்தை என்றும் பொருள். கண்டிகை என்றால் கழுத்தணி என்றும் நிலப்பிரிவு என்றும் கூட பொருள் உண்டு.
பெரும்பேர் கண்டிகைக்கு பேர் சேர்க்கும் வகையில் சஞ்சீவி மலையின் மீது சிவசுப்பிரமணியர் ஆலயம் ஒன்று அமைந்திருக்கிறது. சூரசம்ஹாரத்தை முடித்த பிறகு முருகப்பெருமான் சிவபெருமானோடு அகத்திய முனிவருக்கு திருக்காட்சி தந்தருளிய தலம் இது என்று இந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம் கூறுகிறது. இன்றளவும் ஒவ்வொரு சித்திரை பௌர்ணமி தினத்தன்றும் முருகன் அருகில் இருக்கும் அச்சரப்பாக்கம் ஆட்சீஸ்வரரை அழைத்து வந்து அகத்தியருக்கு திருக்காட்சி அளிக்கும் வைபவம் பெரிய திருவிழாவாகவே இங்கு நடைபெறுகிறது. இது மட்டும் இல்லாமல் கோவிலில் முருகனின் வேல் ஆயுதம் சக்தி வேலாயுதம் என்னும் பெயரில் வழிபடப்படுகிறது. சத்ரு சம்ஹார எந்திரமும் கோவிலில் இருக்கிறது. சத்ரு சம்ஹார யாகம் செய்தால் சத்துருக்களால் ஏற்படும் யமபயம் விலகும் என்பது தொன்னம்பிக்கை. மேலும் சஞ்சீவி மலையடிவாரத்தில் எல்லையம்மன் கோவில் ஒன்றும் அமைந்திருக்கிறது. பல்லாயிரம் குடும்பங்களுக்கு குலதெய்வமாக திகழ்கிறாள் இந்த கோவிலில் அருள் புரியும் அன்னை எல்லையம்மன், அதாவது ஸ்ரீ ரேணுகாதேவி. பக்தர்கள் வேண்டிய வரத்தை அளிப்பதில் இவள் கொடை உள்ளம் கொண்டவள் என்று கூறுகிறார்கள். ஊரின் நுழைவு வாயிலில் கைலாசநாதர் கோவில் ஒன்று இருக்கிறது. செண்பகவல்லி தாயார் கைலாசநாதருடன் திருக்காட்சி அளிக்கிறாள். இந்த தலத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் பஞ்சமுக சங்கு ஒன்று இங்கு இருக்கிறது. ஆனால் இந்த கோவில் சிதிலமடைந்திருக்கிறது. இதை போன்றே நிறைய கோவில்கள் சிதிலமடைந்து வழிபாடு இல்லாமல் கிடக்கிறது இந்த கிராமத்தில். இந்த கிராமத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் தெருவின் ஓரமாக பழமையான பல்லவர் காலத்து கொற்றவை மற்றும் ஜேஷ்டா தேவியின் சிலைகள் எல்லாம் காணப்படுகிறது. பெரும்பேர் கண்டிகையில் காணப்படும் பழமையான வழிபாட்டு சின்னங்கள் இவை என்று கூறுகிறார்கள் இப்பகுதி மக்கள். பெரும்பேர் கண்டிகையில் சிறிதும் பெரிதுமாக மொத்தம் 33 கோவில்கள் இருந்தாலும் அவற்றில் பெரும்பாலானவை வழிபாடின்றி சிதிலமடைந்த நிலையிலேயே இருக்கிறது. இந்த கோவில்களை எல்லாம் மீட்டுருவாக்கம் செய்து பராமரித்தால் இந்த பெரும்பேர் கண்டிகை கிராமம் தமிழகத்தின் ஆன்மீக சுற்றுலா தலமாக திகழும். நடவடிக்கை எடுப்பவர்தான் யார் என்று எனக்கு தெரியவில்லை. அன்பர்கள் இந்த நேரத்தில் என்னிடம் ஒரு கேள்வி கேட்கலாம். தமிழகத்தில் கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் 1300க்கும் மேற்பட்ட கோவில்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இந்த சிறிய கிராமத்தில் பழுதடைந்து கிடக்கும் கோவில்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்களே என்று. உண்மைதான், நாத்திகவாதிகள் என்று தெரிந்தும் நம்முடைய பொன்னான வாக்குகளை அவர்களுக்கு செலுத்தி அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர வைத்தது யார்? நான், நீங்கள், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், நாம் அனைவருமே இதற்கு கூட்டு பொறுப்பேற்க வேண்டிய குற்றவாளிகள்தான் என்று கூறி இதோடு நான் நின்று கொள்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.